Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
முதல்ல வந்து ஜாதக ரீதியா நம்ம பேசுறதா இருந்துச்சுன்னா, ஒருத்தர் ஜாதகத்துல, ஒரு பெண் ஜாதகத்திலேயோ ஆண் ஜாதகத்திலேயோ குருங்கிற கிரகம் வக்கரமா இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பிறப்பு தாமதமா இருக்கு. ஜாதகத்துல குருங்கிற கிரகம் இங்கே யாருக்காவது ரெண்டு பேர் ஜாதகத்திலையும் டேமேஜ் ஆகி இருந்தாலும், அல்லது சந்திரன், செவ்வாய், சுக்கிரன் இந்த மூணு கிரகத்தோட காம்பினேஷன்ல இருந்தாலும் உங்களுக்கு குழந்தை பிறப்பு தொடர்பான விஷயத்துல டிலே ஆகுது. கர்ப்பப்பையில ஏதோ ஒரு இரிட்டேட்டிங் இருக்கு, அல்லது இர்ரெகுலர் பீரியட் இருக்கு, பிசிஓடி நீர்க்கட்டிகள் இருக்குன்னு சொல்லி சொல்றது எல்லாமே இந்த கிரக காம்பினேஷனால தான். அதனாலதான் அவங்களுக்கு குழந்தை பிறப்பு தொடர்பான விஷயங்கள்ல சிக்கல் வர்றதை மெயினாக பார்க்குறோம். ஆண் ஜாதகத்துல சூரியன் எங்கேயாவது டேமேஜ் ஆகிருக்குது அப்படின்னா நம்ம பார்த்தாலே சொல்லிடலாம், குழந்தை பிறப்பு தாமதமாகும், பார்த்து கொஞ்சம் கவனமா இருங்க. அல்லது அவங்களுடைய அந்த அணுக்கள் உற்பத்தி ஆகுறதுல வந்து கொஞ்சம் இந்த சொல்றாங்களே கவுண்டிங் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தர் ஜாதகத்துல சூரியன், குரு, சந்திரன் பெண் ஜாதகத்துல இருந்துட்டாலும் ஆண் ஜாதகத்துல சூரியன் ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது இதுதான். இது பார்த்துட்டோம் அப்படின்னா இது அவங்க ஜாதகத்துல இதெல்லாம் இருக்கும் கண்டிப்பா.
Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் சார் இருக்காரு. பொதுவா இன்றைய காலகட்டத்துல பாத்தீங்கன்னாலே குழந்தையின்மை பிரச்சனைகள் வந்து நிறைய பேருக்கு வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு தெருவுக்கு வந்து ஒரு 2 ஃபர்டிலிட்டி சென்டர் இல்லைனாதான் வந்து ஒரு ஆச்சரியமா நிறைய பேர் பாத்துக்கிட்டு இருக்காங்க. எதனால இப்ப இருக்கிற பிரச்சனை வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்து தலை ஓங்கி இருக்கு அப்படின்றத பத்தி தான் நீங்க நம்ம விவாதம் பண்ண போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவா இப்ப நான் சொன்ன மாதிரி அந்த காலத்துல கூட குழந்தையின்மை பிரச்சனை எல்லாம் இருந்திருக்கலாம். ஆனா இப்போ வந்து அது ரொம்பவே அதிகமா இருக்கே சார், எதனால சார்?
முதல்ல வந்து ஜாதக ரீதியா நம்ம பேசுறதா இருந்துச்சுன்னா, ஒருத்தர் ஜாதகத்துல, ஒரு பெண் ஜாதகத்திலேயோ ஆண் ஜாதகத்திலேயோ குருங்கிற கிரகம் வக்கரமா இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பிறப்பு தாமதமா இருக்கு. குரு அப்படிங்கிற கிரகம் மெயினா வந்து நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. எங்கேயாவது டேமேஜ் ஆயிருக்கு, ராகு கேது கூட சேர்ந்துருக்கு அப்படின்னாலும் உங்களுக்கு குழந்தை பிறக்கிறது இல்லை, பிறக்கவே இல்லை அப்படிங்கிறத விட அடிக்கடி இவங்களுக்கு அந்த கருக்கலைதல் ஏற்படுறத நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போ ஒரு ஜாதகத்துல குருங்கிற கிரகம் இங்கே யாருக்காவது ரெண்டு பேர் ஜாதகத்திலையும் டேமேஜ் ஆகி இருந்தாலும், அல்லது சந்திரன், செவ்வாய், சுக்கிரன் இந்த மூணு கிரகத்தோட காம்பினேஷன்ல இருந்தாலும் உங்களுக்கு குழந்தை பிறப்பு தொடர்பான விஷயத்துல டிலே ஆகுது. இதுதான் கர்ப்பப்பையை குறிக்குங்கிறதுனால கர்ப்பப்பையில ஏதோ ஒரு இரிட்டேட்டிங் இருக்கு, அல்லது இர்ரெகுலர் பீரியட் இருக்கு, பிசிஓடி நீர்க்கட்டிகள் இருக்குன்னு சொல்லி சொல்றது எல்லாமே இந்த கிரக காம்பினேஷனால தான். அதனாலதான் அவங்களுக்கு குழந்தை பிறப்பு தொடர்பான விஷயங்கள்ல சிக்கல் வர்றதை மெயினாக பார்க்குறோம். இது நீங்கள் அந்த காலத்திலே பேசுனீங்க, இப்போ அந்த காலத்துல இருந்தாங்க, இன்னும் ரெண்டு பேர் கம்மியாக இருந்தாங்க. இப்போ அதிகமாக வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து உளவியல் ரீதியான பிரச்சனைங்க, தேவையில்லாத மன அழுத்தம், அவங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கு, ஏதோ ஒரு கமிட்மெண்ட் நோக்கி ஓடிட்டு இருக்கிறாங்க, அது ஒரு மன அழுத்தம் ரெண்டு பேருக்குமே இருக்கு. வேலைக்கு போறவங்களுக்கு இருக்கு, வேலைக்கு போகாம வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு மன அழுத்தம் இருக்கு. சூழல் ஒரு காரணம், உணவு பழக்க வழக்கம், அவங்களுடைய வாழ்வியல் முறை, இது எல்லாமே தான் ஒரு குழந்தை பிறப்பு தடை அல்லது தாமதமாகிறதுக்கு காரணமா இருக்கு.
ஓகே சார், இப்போ ஒரு ஆண் ஜாதகத்துல வந்து இந்த இன்னார் இந்த ஜாதகருக்கு வந்து குழந்தையின்மை பிரச்சனை வரும்ன்றது எந்த கட்டத்தை பார்த்து சொல்வீங்க?
பொதுவாகவே இங்கே உயிர் உருவாகும் திறன் சொல்லக்கூடியது சூரியன். ஒரு ஆண் ஜாதகத்துல சூரியன் எங்கேயாவது டேமேஜ் ஆகிருக்குது அப்படின்னா நம்ம பார்த்தாலே சொல்லிடலாம், குழந்தை பிறப்பு தாமதமாகும், பார்த்து கொஞ்சம் கவனமாக இருங்க. அல்லது அவங்களுடைய அந்த அணுக்கள் உற்பத்தி ஆகுறதுல வந்து கொஞ்சம் அந்த சொல்கிறாங்களே கவுண்டிங் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கவுண்டிங் கம்மியாக இருக்குன்னு ஒன்று, விஸ்கோசிட்டி அந்த அடர்த்திங்கிறது ஒன்று, மொட்டாலிட்டி நீந்தும் தன்மை, இது எல்லாமே வந்து ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு டேமேஜ் ஆகிருக்கும். இப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு குழந்தை உற்பத்தி டெவலப் பண்ணுற அளவுக்கு இவங்களுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கிறது இல்லை. அப்போ சூரியன் யார் ஜாதகத்துலாம் பவராக இருக்கோ அல்லது ரொம்ப டேமேஜாக இருக்கோ அவங்களுக்கு இந்த குழந்தை தொடர்பான விஷயத்துல சிக்கல் இருக்குங்க.
ஒரு ஆணுக்கு வந்து சூரியன், பெண்ணுக்கு சார்?
பெண்ணுக்குமே வந்து சூரியன் குரு, ரெண்டு பேருக்குமே சூரியன் குரு வரும்.
ஓ, சூரியன் குரு. ஓகே ஓகே.
பெண்ணுக்கு அதே மாதிரி தான் வருங்க.
ம்
ஆமாம், ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான். என்ன அவங்களுக்கு கர்ப்பப்பைங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கிறனால நாங்கள் என்ன பண்ணிட்டோம், டேரெக்டாக சந்திரனையும் சுக்கரனையும் நம்ம எடுத்து வர வேண்டியதாக இருக்குது. அப்போ ஒருத்தர் ஜாதகத்தில் சூரியன் குரு சந்திரன் பெண் ஜாதகத்தில் இருந்துட்டாலும் ஆண் ஜாதகத்தில் சூரியன் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது இதுதான்.
ம்.
இது பார்த்துட்டோம் அப்படின்னா இது அவங்க ஜாதகத்தில் இதெல்லாம் இருக்கும் கண்டிப்பாக. யாருக்கெல்லாம் டிலே ஆகிட்டு இருக்கு அல்லது கரு தங்க மாட்டேங்குது, ஒரு ரெண்டு நாள் அல்லது 10 நாள் 20 நாளில் களைஞ்சிக்கிட்டே இருக்கு அப்படின்னாலும் அது கரெக்டாக சில பேர் சொல்கிறாங்க இல்லைங்களா, கரு வந்து கர்ப்பப்பையில் உட்கார மாட்டேங்குது, அந்த டியூப்ல உட்காந்துருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ வளர்ச்சி ஆகாது, சரியா வளர்ச்சி ஆகாத சூழ்நிலை இருக்குது. இதுக்கு எல்லாமே நான் சொன்ன இந்த காம்பினேஷன் தான் காரணம்.
ஓகே. இப்போ வந்து இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வுன்னு ஒண்ணு இருக்கா சார்?
தீர்வு அப்படின்னா முதல்ல வந்து ஜாதக ரீதியாக நம்ம பார்த்துக்கிறோம். பார்த்துட்டு அவங்களுக்கு தேவையான இப்போ ஆண் ஜாதகத்தில் நம்ம இந்த சிக்கலை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு என்ன சொல்ல வேண்டியது இருக்குது அப்படின்னா அவங்களுடைய இந்த ஆடை முறையில முதல்ல மாற்ற சொல்லணுங்க. அவங்க இறுக்கமான ஆடைகள் அணிகிறத அவங்க தவிர்க்க சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப ட்ராவல் பண்ணுறவங்களா இருக்கலாம், அல்லது ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்கவங்களா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அவங்களுடைய கொஞ்சம் சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ண சொல்ல வேண்டியது இருக்குது. உணவு முறைகளை மாற்ற சொல்ல வேண்டியதாக இருக்குது. இரவுல அதிக நேரம் கண் விழிக்கிறத இவங்களை தவிர்க்க சொல்லணும். சாப்பாடு விஷயத்துல எப்போதுமே இவங்க கான்சியஸாக இருக்கணும். அதிகப்படியான காரம், அதிகப்படியான புளிப்பு, அதிகப்படியான உப்பை இவங்களை தவிர்க்க சொல்லணும். மெயினாக வந்து கொழுப்பை குறைக்கணுங்க.
ம்.
அதே மாதிரி இப்போ ஒரு 30 வயசு 25 வயசுலேயே ஆண்களுக்கு தொப்பை விழுந்துறத நம்ம நிறைய பார்க்குறோம்.
தொப்பை மட்டுமா சார்? அவங்க நிறை மாத கர்ப்பிணியாவே மாறிடுறாங்க.
ஆமாம், பெண்ணை கர்ப்பிணி ஆக்குறதுக்கு பதிலா இவங்களே கர்ப்பிணி ஆகிடுறாங்களா?
இவங்களே கர்ப்பிணி ஆயிடுறாங்க.
சரி சரி. அப்போ தொப்பையுமே வந்து இங்கே ஒரு குழந்தை உற்பத்தி திறனை பாதிக்குதுங்க. அவங்களால எஃபிஷியன்ஸாக அங்கே வேலை செய்ய முடியறதில்ல. அதனால இவங்க தொப்பையை டெவலப் ஆக்காம வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஓகே சார். இப்போ வந்து நீங்க இந்த ஜாதகம் ரீதியா வந்து இந்த இந்த குறைபாடு இருந்தா இவங்களுக்கு குழந்தை வந்து பிரச்சனை வரும், தாமதமா வரும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இதை தாண்டி மருத்துவம் என்ன மாதிரியான உணவு பழக்க முறையை எடுத்துக்கிட்டா ஒரு பெண்ணுக்கு வந்து இந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளே வராம இருக்கலாம்?
அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த நிறைய பெண்களுக்கு வந்து ஆண்களை விட இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட் எடுத்துக்கிறாங்க, அல்லது நேரம் தவறி சாப்பிட்றாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியாக சாப்பிட்டுட்டு தூங்குற மாதிரி அவங்க போகிறாங்க.
அவங்கள்ட்ட டைமிங்கே இல்லை சாப்பாடு, ஏன்னா அவங்களுடைய வேலை பளு அது மாதிரி இருக்குது. அதே மாதிரி அவங்க இதெல்லாம் அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயங்கள். எடுத்துக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு அதிகப்படியான பித்தம் அது இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு குழந்தை தங்காமல் போகிறதுக்கு காரணம். அப்போ அவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, முதல் ஒரு வாரம் மட்டும் சோற்று கற்றாழையை எடுத்துக்கலாம். ஒரு 5 நாள் அல்லது 7 நாள் மட்டும் சோற்று கற்றாழையை அவங்க சாப்பிடலாம். சோற்று கற்றாழையை முறைப்படி சுத்தம் பண்ணி சாப்பிட்றது நிறைய பேருக்கு தெரியாது. அப்படின்னால நான் என்ன சொல்றேன்னா, நிறைய நாட்டு மருந்து கடைகளில் குமரி லேகியம்னு விற்கிறாங்க. குமரி லேகியம் வந்து அவங்க ரெகுலராக சாப்பிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. கர்ப்பப்பை தொடர்பான விஷயங்கள்ல ஏதாவது சொல்கிறாங்க, நீர்க்கட்டிகள் இருக்குது, பிசிஓடி நீர்க்கட்டி இருக்குது, அல்லது சிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சதக்கட்டி இருக்குது, வேற எது மாதிரியான ஒரு அழுக்குகள் சேர்ந்துருக்கு, அதனால குழந்தை தங்க மாட்டேங்குது அப்படின்னு டாக்டர்கள் சொல்கிறாங்க அப்படின்னா கூட ஃபைப்ராய்டு இந்த மாதிரி ஹார்மோனல் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சதாவரி லேகியம் அவங்க ரெகுலராக சாப்பிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி சில நேப்கின்கள் வந்து சில பெண்களுக்கு சேர்றது இல்லைங்க. ஏன்னா ஒரு பொண்ணு பூ பெய்கிறா அப்படின்னா ஆரம்பத்துலேருந்து அவங்க மாதத்துக்கு ஒரு 3 நாள் 4 நாள் அந்த நேப்கின் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டிய சூழல். அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல் வந்து ஒரு சில பெண்களுக்கு ஒத்துக்கிறது இல்லை. சென்சிட்டிவான பகுதி அங்கே வைக்கிறதுல சில ஒவ்வாமை, எல்லாருக்கும் எல்லாமே ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை இல்லைங்களா? எது நமக்கு ஏற்றுக்கலையோ அதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்ரு. இப்போ அப்படி இந்த வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேருக்கு எங்களுக்கு அப்படி இருக்குது சார், ஒரு மாதிரி அலர்ஜியாக தான் இருக்குது, புண்ணாகுது, அல்லது ஒரு மாதிரி நமைச்சல் ஏற்படுது அப்படின்னு சொன்னால் அவங்க இம்மிடியட்டாக அந்த கடையில் விற்கக்கூடிய அந்த அந்த கெமிக்கல் வச்ச அந்த நேப்கின் பயன்படுத்துறதை விட்டுட்டு நிறைய இன்னைக்கு ஹைஜீனிக்கில் பண்ணுறாங்க, ஹேண்ட்மேடு நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதை மாதிரி வாங்கி பயன்படுத்தலாம். பியூர் காட்டன் இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்க அந்த மெடிக்கலில் விற்கிறதோ கடையில் விற்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுவும் காட்டனாக தான் இருக்குது. ஆனால் அவங்க யூஸ் பண்ணுற அந்த கெமிக்கல் உள்ளுக்குள்ள ஜெல்லி மாதிரி யூஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதுதான் நிறைய பேருக்கு சேராமல் போகுது. அதுவும் கூடவே ஏன்னா வரக்கூடிய உதிரப்போக்கை அப்படியே ஒரு மாதிரி ரிப்பீட்டாக திரும்ப உள்ளே அனுப்பக்கூடிய வேலையாகவும் அது செய்யுது. அப்படிங்கும்போது மறுபடியும் உள்ளே போய் தங்கும், சரியாக வராமல் தங்கி தங்கி வரும் பொழுது அங்கனக்குள்ள புண்ணாகவோ அலர்ஜியாகவோ ஒரு மாதிரி ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகிட்டு ரொம்ப ஒரு கெட்டியான சதப்பகுதியாக உள்ளுக்குள்ளே ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பாகவும் அது இருக்குது. அப்போ எது நமக்கு சேருதா சேரலையான்னு பார்த்துக்கிட்டு பயன்படுத்திட்டு வந்தாங்க அப்படின்னா அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். வீக்லி ஒன்ஸு ஆயில் பாத் எடுத்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இவங்கெல்லாம்.
Okay okay. So இது வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்றீங்க இல்லையா? இப்ப குமரி லேகியம் வந்து நீங்க கடைகள்ல வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. நிறைய பேரோட கருத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து நாட்டு மருந்து கடையில வந்து கலப்படமா இருக்கும், இல்ல சுத்தமா இருக்காது அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன சந்தேகம் இருக்கே சார்.
அப்படி இருந்துச்சுன்னா அவங்க நம்பவே வேண்டியதில்லை. இவங்களே வந்து சோற்று கற்றாழையை தோல் எல்லா பக்கமும் சீவிட்டு உள்ளுக்குள்ளே அந்த சதை போட்டு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து 7 முறை வாஷ் பண்ண சொல்கிறாங்க. 7 முறை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிட்டு, வாஷ் பண்ணிட்டு பீஸ் பீஸாக கட் பண்ணி அப்படியே சாப்பிட்டுட்டு, இந்த வெயில் காலமாக இருக்கனால அரை டம்ளர் மோர் குடிக்கலாம், தப்பு இல்லை. மழை காலமாக இருந்துச்சுன்னா ஒரு அரை டம்ளர் சுடு தண்ணி குடிக்கலாம். இது மாதிரி ரெகுலராக செஞ்சுட்டு வந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு 7 நாள் மட்டும் பண்ணால் போதும் மாசத்துல, அல்லது 5 நாள் பண்ணுனா போதுமானது. இது வந்து நம்முடைய சூட்டை அப்படியே டவுன் பண்ணிட்டு கர்ப்பப்பை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கான வழியை கொடுக்கும். இது பெண்கள் மட்டும் இல்லைங்க, ஆண்களும் சாப்பிடணும். குமரியை தின்றால் குமரியை வெல்லலாம்னு ஒரு பழமொழி சொல்றாங்க மருத்துவ மொழியில. குமரி அப்படிங்கிறது சோற்றுக்கற்றாழை தான் சொல்றாங்க. அப்ப இங்க இந்த குமரி வந்து பெண்ணை சொல்லுது. அப்ப நம்மளுடைய ஆன்ம பலத்தை, அதாவது ஆண்மை குறைவு கம்மியா இருக்கு அல்லது என்னால வந்து முறையா செயல்பட முடியல அப்படின்னு பாக்குறவங்க எல்லாருமே வந்து ஒரு 5 நாள் 7 நாள் வந்து சோற்றுக்கற்றாழை எடுத்து சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஹீட்டு குறைஞ்சு நல்ல விதமா டெவலப் ஆயிடுவாங்க.
டெய்லியுமே வந்து வெறும் வயிற்றுல சோத்து கத்தாழைய முழுங்கிடுறது நல்லதுன்றாங்களே சார்.
நல்லதாங்க. அதை காலையில வெறும் வயிற்றுல சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சாப்பிட்டுட்டு ஒரு வெந்நீர் குடிக்கிறது இன்னும் சிறப்பாக இருக்குங்க.
நன்றி சார்.
வணக்கங்க.
Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.